ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இன்னைக்கு ரொம்ப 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 ஒரு அழகான சுப முகூர்த்த நாள். நிறைய மேரேஜஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. இதில் நமக்கு பிடிச்ச ஒரு செலிபிரிட்டி கப்பலுக்குமே இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் என்ன கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன், actor Aravind Seju and actress Sangeetha. ரெண்டு பேருமே கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க லவ் பண்ணுற விஷயத்த ஃபியூ வீக்ஸ் பேக் அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயமே தெரிய வந்துச்சு. அண்ட் அவங்களே வந்து ஒரு அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க, February 2 marriage ஆக போகுது அப்படின்னு சொல்லி. அண்ட் 2 டேஸ் பேக் அவங்களுடைய அந்த நலங்கு ஃபங்க்ஷன் அந்த பிக்சர்லாம் இருக்கும் இல்லையா, அது அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் சொல்லிட்டு எல்லா அந்த ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸுமே முறைப்படி அவங்க ஃபேமிலி கூட சேர்ந்து பண்ணிட்டு அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நான் கொஞ்சம் பிஸி அப்படின்றதுனால இந்த அப்டேட் லேட்டாக ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து அரவிந்த் வந்து ஐயனார் துணையில ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக் தான் வந்து லான்ச் ஆச்சு. இமீடியட்டாக அடுத்த வீக்கே மேரேஜும் முடிஞ்சிருக்கு. ஈவன் அந்த மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அழகான கப்பல். நமக்கு கிடைச்ச அந்த மேரேஜ் பிக்சர்ஸுமே வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் அவங்க சைடில் இருந்து அஃபிஷியலாக ஷேர் ஆகலைனாலும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், ஐயனார் துணை சீரியலில் இருக்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மதுமிதா, அப்புறம் ஆக்டர் முன்னா, ஆக்ட்ரஸ் தீப்தின்னு சொல்லிட்டு இவங்களாமும் வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. அவங்களாம் இருக்க சில பிக்சருமே ஷேர் ஆச்சு. எல்லாத்தையுமே இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்டர் அரவிந்த் அண்ட் சங்கீதா இந்த பியூட்டிஃபுல்லான கப்பலுக்கு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.